அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். வெறும் பன்னெண்டு லட்சமே திரட்டி இருக்க நிலையில நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்கூட்டம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு பெரிய சிக்கல் தான் தற்போது போயிட்டு இருக்கு. இந்த ஒரு சூழல்ல காளியம்மாள் எடுத்திருக்கக்கூடிய ஒரு அதிரடி முடிவை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இன எழுச்சி பொதுக்கூட்டம் நடக்க போகுது அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். கடந்த ஒரு மாத காலங்களாகவே இந்த ஒரு பொதுக்கூட்டத்திற்காக கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபாய் வரைக்கும் சேர்க்கணும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய வெப்சைட்ல பாத்தீங்கன்னா நிதி திரட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இன்னும் இரண்டு நாட்களே இருக்க நிலையில இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டு லட்சம் ரூபாய் தான் வசூலாயிருக்கு அப்படின்னும் கிட்டத்தட்ட இன்னும் முப்பது லட்சம் தேவைப்படுது அப்படின்ற காரணத்தினால சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவது என்றே தெரியாம அவருடைய இயக்குனர் நண்பர்களுக்கும் அரசியல் நண்பர்களுக்கும் மாறி மாறி உதவி கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம ஒரு சில மக்களிடையே நேரடியாக சீமான் அவர்கள் உதவி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பொதுக்கூட்ட செலவுகள் எக்கச்சக்கமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற காரணத்தினால இனிமே பணம் கிடையாது அப்படின்னும் இதுக்கப்புறம் ஒரு பெரிய தொகை வந்தா மட்டும்தான் அந்த இடத்துல மீண்டும் வேலைகளை தொடரவே முடியும் அப்படின்னு ஒரு பெரிய நெருக்கடியில பார்த்தீங்கன்னா மாட்டிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நாம் தமிழர் கட்சியுடைய முன்னாள் நிர்வாகிகளை ஒன்று திரட்டி அவங்களிடையே ஒரு பெரிய நிதியை திரட்டலாம் அப்படின்ற ஒரு அதிரடி முடிவை காளியம்மாள் எடுத்து விலகிய முன்னாள் நிர்வாகிகளை அழைச்சி ஒரு கூட்டம் மாதிரி போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு தெரிய வந்து காளியம்மாள் மேல ஒரு மிகுந்த நற்பெயர் உருவாகி இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய தூண்களாக இருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன் இது போன்ற நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா காளியம்மாளுக்கு வாழ்த்து சொல்லிய நிலையில இப்படி ஒரு நிர்வாகி கட்சியில இல்லாம போயிட்டாங்களே அப்படின்னு மனம் வருந்திட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. எங்க எங்கேயோ நிதி திரட்ட முடியாம இருந்த போது காளியம்மாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முன்னாள் நிர்வாகிகளையும் வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்களிடையே இந்த ஒரு பிரச்சனையை கொண்டு போகலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து சீமானவர்களுக்கே தெரியாம கூட வெறும் இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகனை வச்சு இந்த மாதிரியான அறிவுரையை கொடுத்து இந்த வழியில கொண்டு போறது அப்படின்றது அவங்களுடைய அரசியல் அறிவை தான் காட்டுது. ஒரு முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதியாக காளியம்மாள் இந்த மாதிரி நடந்திருக்கிறது அப்படின்றது பல பேரோட கவனத்தை ஈர்த்து இதற்கு தாண்டா இந்த மாதிரி ஒரு நிர்வாகி வேண்டும் அப்படின்னும் கட்சியில தலைவர் உட்பட எல்லோருமே ஒரு இக்கட்டான சூழல்ல இருக்கும்போது ஒரு முடிவை எடுத்து அந்த முடிவை ப்ரொசீட் பண்றதுக்கு நிறைய அரசியல் அறிவு வேண்டும் அப்படின்னும் இந்த விஷயத்தினால தான் காளியம்மாள் மேலே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு அப்படின்னு மக்கள் பார்த்தீங்கன்னா பெரிதளவில் காளியம்மாளுக்கு ஆதரவு செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. பிற கட்சிகள் மாதிரி இல்லாம மக்களுக்கான ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்கக்கூடிய சீமானவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளாதார நெருக்கடியை சரி கட்டுறதுக்காக நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா முன் வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் நீங்களும் உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஒன்று நாம் தமிழர் கட்சியுடைய அலுவலகத்துக்கு சென்றோ அல்லது நேரடியாக நாம் தமிழர் கட்சியுடைய வெப்சைட் மூலம் பணத்தை செலுத்த முடியும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.